அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
உங்க தலைப்பு சொல்லிருங்கம்மா.
சரிங்க உஸ்தாத். இன்னைக்கு மிஹ்ராஜ் சிறப்பு பயனில் நான் பேச எடுத்துக்கிட்ட தலைப்பு என்னன்னா மிஃராஜ் தரும் படிப்பினைகள்.
படிப்பினைகள்.
ஆமாம், நம்ம இந்த மிஃராஜ் பயணத்தில் நம்ம வந்துட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் எடுத்துக்கலாம், என்னென்ன விஷயங்களை கற்றுக்கலான்றதை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். இப்போ இந்த மிஃராஜ் பயணத்தோட ஒரு பயணத்தோட ஒரு சுருக்கமாக வந்துட்டு அந்த குட்டியாக அந்த பயணத்தில் என்னென்னலாம் நடந்துச்சு, எங்கெங்கெல்லாம் நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனாங்க, என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விவரத்தை ஒரு குட்டி கதை சுருக்கமாக சொல்ல போகிறேன். இப்போ என்னென்னா நம்ம மிஃராஜ் பயணம் அப்படிங்கிறது நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய அற்புதம் தான் சொல்லலாம். நம்ம யாருக்குமே கொடுக்காத ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் தாலா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்துருக்கான். அப்படிப்பட்டவர்கள் வந்து நம்ம ரசூல்லா நம்மளை பார்த்து சொல்கிறாங்க, உங்களுக்கு பின்னால் ஒரு சமுதாயம் வரும், அவர்கள் எதையும் பார்த்திருக்க மாட்டார்கள், வெறும் வேதத்தை மட்டுமே படித்து ஈமான் கொள்வார்கள், அவர்கள்தான் சிறந்த ஈமானை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உம்மத்தான நம்மளை பார்த்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. இப்போ இந்த மிஃராஜ் பயணம் அப்படிங்கிறது எந்த சூழ்நிலையில ஆரம்பிக்குது அப்படின்னா, நம்ம ராபி அவர்கள் சொன்ன மாதிரி நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட சிறிய தந்தையான அபுதாலிப்பும் மனைவியான கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இறந்த அந்த வேளையில தான் வந்துட்டு இவ்வளோ பெரிய ஒரு மாபெரும் அதிசயமே நடந்துச்சு. இப்போ இந்த அவருடைய சிறிய தந்தை அப்புறம் அவங்களோட மனைவி ரெண்டு பேருமே நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பெரிய தூண் மாதிரி இருந்தாங்க. அந்த இருவருமே சென்ற பிறகு அந்த தயீப் நகர வாசிகள் எல்லாருமே கொடுத்த ஒரு தொந்தரவுனாலையும் அந்த இழப்புனாலையும் நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கும் போது நம்ம உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து தன்னுடைய ரசுல்லாவை, யார் ரசுல்லா எதற்காக இப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி அவங்கள தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் உணவு கொடுத்து உறங்க வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அசந்து உறங்கிட்டு இருக்கும்போது நம்ம ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட்டிகிட்டு போய் ஜம்ஜம் கிணற்றுக்கிட்ட 4 மலக்குகள் வந்து அவரோட இதயத்தை எடுக்கப்பட்டு சொர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட தங்கத்தட்டில் நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இதயத்தை வந்துட்டு வச்சு ஜம்ஜம் நீரால் அதை தூய்மைப்படுத்தி ஞானத்தை நிரப்பப்பட்டு மறுபடியும் அந்த இதயம் உள்ள வைக்கப்பட்டது. இப்போ இதுக்கு அடுத்து என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களும் சேர்ந்து புராக் என்னும் அதாவது புராக் என்பது ஒரு வாகனம், அந்த வாகனத்தில் வந்துட்டு மக்கால இருந்து பைத்துல் மோதேஸ்க்கு வந்துட்டு இருவரும் போகிறாங்க. அப்படி போகும்போது நிறைய புனித ஸ்தலங்களில் வந்துட்டு இவங்க தொழுகை செய்கிறாங்க. அப்படி அந்த பைத்துல் முகத்தீஸ்க்கு போகும்போது கூட அங்கே நபிமார்கள் வந்துட்டு இமாமா முன்னாடி நின்று 2 ரக்காய் தொழுகை நடத்தி கொண்டிருப்பாங்க. அப்பவும் நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் தொழுவாங்க.
அப்படி அந்த தொழுகை முடிஞ்சு வரும்போது ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு ஒரு மதுவையும் இன்னொரு பாத்திரத்தில் வந்துட்டு பாலையும் கொண்டு வந்து உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலை தேர்ந்தெடுத்தாங்களாம். பால் அப்படிங்கிறது ஒரு தூய்மையான பொருள். அதுக்கு நம்ம இஸ்லாமிய மார்க்கத்தை வந்துட்டு பாலோடு ஒப்பிடும் அளவுக்கு ஒரு தூய்மையான பொருள் தான் பால் அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸிலேருந்து எங்கே போகிறாங்கன்னா 7 வானங்களை தாண்டி சொர்க்கத்தையும் சந்தித்து சொர்க்கத்துக்கும் போய் நரகத்துக்கும் போய் அல்லாவையும் சந்திக்கிறான். அதுக்கு இடையில நம்ம ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட இருப்பிடமான சித்ரத்துல் முந்தஹாவையும் பார்த்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி அந்த போகும்போது சுவனத்தையும் பார்த்தாங்க, நரகத்தையும் பார்த்தாங்க. நரகத்தில் மனிதர்களுக்கு வழங்கப்பட்ட தண்டனைகளையும் பார்த்தாங்க. இப்படி நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இறுதியாக நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாவை, அதாவது பெரிய ஆளுமை பெற்ற அல்லாவை போய் பார்க்கும்போது அப்போ அந்த நிலையில தான் வந்துட்டு நம்ம தொழுகை என்பது பரிசாக கிடச்சிச்சு. அப்படி பரிசாக பெற்று நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி வராங்க. இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த மிஃராஜ் பயணம் என்பது ஒரு மிகப்பெரிய அற்புதமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம ஒளி, அந்த லைட் இருக்குல்ல, அந்த ஒளி வந்துட்டு எவ்வளோ வேகத்தை கொண்டது அப்படின்னா 86,282 மைல் வேகத்தை கொண்டது தான் ஒளி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ஒளி நம்ம பூமியை வந்தடைவதற்கு 4.5 நாளாச்சும் ஆகும் அப்படின்றாங்க. ஆனால் நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த பாக்கியம் என்னென்னா, அந்த ஒளியை தரும் நட்சத்திரத்தையும் அதுக்கு மேலாக 7 வானங்களையும் கடந்து 8 நபிமார்களையும் சந்தித்து சொர்க்கத்தையும் நரகத்தையும் போய் சந்திச்சுட்டு வந்தது இல்லாமல் நம்ம மாபெரும் ஆளுமைப்பட்ட அல்லாவையும் வந்துட்டு சந்திச்சுட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் எப்போ நடந்துச்சு அப்படின்னா ஒரு இரவின்ல ஒரே ஒரு பாதின்னு தான் சொல்லலாம். ஒரு இரவு பகுதியில் ஒரு சின்ன பாதியில் தான் இது எல்லாமே நடந்துச்சு. அப்படி இருக்கும்போது இது எவ்வளோ பெரிய அதிசயமாக இருந்திருக்கும். அதே மாதிரி நம்ம மிஃராஜ் பயணம் நடப்பதற்கான காரணம் என்னவாக இருந்திருக்கும்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இழந்த இழப்பு நிலை. அவர்கள் மிகவும் ரொம்ப பெரிய விஷயத்தை இழந்திருக்காங்க. அந்த இழப்பை சரி கட்டுறதுக்காக நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று என்னென்னா, நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல வேறு எந்த ஒரு மனிதருமே இந்த உலகத்தில் சிறந்தவராக வாழ்ந்தவரும் இல்லை, இனிமே வாழப்போவதும் இல்லை அப்படின்றத உறுதிப்படுத்துறதுக்காக இருக்கலாம். மூணாவது நம்ம ஈமானை சோதிக்கிறதுக்காக கூட இருக்கலாம் அப்படின்ற ஒரு 3 காரணங்களை வந்துட்டு இங்கே நான் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம மிஃராஜ் பயணத்தில் இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய படிப்பினைகள் என்னென்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம அல்லாவை நெருங்க வேண்டுமானால் உள்ள பரிசுத்தம் வேணும். அதாவது நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 வேளை தொழுகையும் தொழுது திக்ரையும் செய்து அல்லாஹ்வை நினைவு கூறிக்கிட்டே இருப்பாங்க. அத்தகைய மனிதனுடைய இதயத்தையே வந்துட்டு ஜம்ஜம் நீரால் பரிசுத்தம் செய்யப்பட்டு தான் வந்துட்டு நம்ம அல்லாஹ்வை நோக்கி பயணத்தை ஆரம்பித்தாங்க நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களும். அப்படி இருக்கும்போது நம்மளோட உள்ளம் எவ்வளோ பரிசுத்தமாக இருக்கணும் அல்லாஹ்வை பார்க்குறதுக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த ஒரு நிகழ்வின் மூலமாக வந்து நம்ம உணர்த்திக்கலாம். அதே மாதிரி புனித ஸ்தலங்கள் வந்துட்டு பாதுகாக்கப்பட வேண்டும். நான் முன்னாடியே சொன்னேன் என்னென்னா, நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தீஸ்க்கு போகும்போது நிறைய இடையில இடையில நம்ம ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிகள் நாயகத்தை வந்துட்டு இந்த இடத்துல தொழுங்க, இந்த இடத்துல தொழுங்கன்னு ஒரு சில குறிப்பிட்ட இடங்களை காமிச்சு அந்த இடத்துல தொழுக சொன்னாங்க. அப்படி தொழுக சொல்லும்போது இப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம புனித ஸ்தலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, தொழுகை இடத்தை நம்ம பாதுகாக்க வேண்டும், நிறைய மஸ்ஜிதுகளை கட்டி நம்ம பாதுகாக்க வேணும் அப்படின்ற ஒரு படிப்பினையை இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மூணாவது என்னென்னா, ஒரு வழிகாட்டி நமக்கு வேணும். இப்போது நம்ம ஒரு டாக்டரை பார்க்க போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த டாக்டரை பார்க்க போகிறதுக்கு வந்துட்டு நம்ம சாதாரணமாக போயிட முடியாது. அந்த டாக்டருக்கு ஃபோனை பண்ணி டாக்டர் ஃப்ரீயாக இருக்காங்களான்னு கேட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கி அந்த அன்னைக்கு நம்ம போனாலும் அந்த பிஏ வந்து 3 மணி நேரம் வெயிட் பண்ணி அந்த பிஏ மூலமாக தான் வந்துட்டு நம்ம போக முடியும். இப்படியே ஒரு சாதாரண டாக்டரை பார்க்கறதுக்கே ஒரு இவ்வளோ பெரிய வழிகாட்டி வேணும்னா நம்ம அல்லாஹ்வை பார்க்குறதுக்கு ஒரு வழிகாட்டி கண்டிப்பாக தேவை. அந்த ஒரு விஷயத்த நம்ம ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முகமது நபி கூட இருந்து நமக்கு உணர்த்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொன்று என்னென்னா, இந்த ஒரு ரொம்ப உன்னிச்சு நோக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, நம்ம இந்த மிஃராஜ் பயணம் அப்படிங்கிறது எப்போ நடந்துச்சுன்னா, நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவத்தில் 23 ஆண்டு நபித்துவத்தில் 11ஆம் ஆண்டு, அதாவது நடுவுநிலையில் நடந்திருக்கு. திங்கக்கிழமை அன்று நடந்திருக்கு. இப்போ வெள்ளிக்கிழமை தான் நம்ம எல்லாருக்குமே பார்த்தோன்னா வாரத்தில் முதல் நாள். அப்படி பார்த்தா திங்கக்கிழமை அப்படிங்கிறது ஒரு நடுநிலையான நாள், அதாவது ஏழு நாட்களில் வந்துட்டு நடுவில் இருக்க நாள் திங்கக்கிழமை தான். அப்போ வந்துட்டு நம்ம எல்லா விஷயங்கள்லையுமே வந்துட்டு நடுநிலைமை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த ஒரு இன்சிடென்ட் நம்ம இந்த ஒரு நிகழ்வு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று என்னென்னா பணிவு. இப்போது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பணிவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நார்மலாக நம்மளோட தினசரி வாழ்க்கையிலே சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு மனுஷங்க இருக்காங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் வந்துட்டு அறிவு இருக்குது, ரெண்டு பேருமே உழைச்சி மேலே போகிறாங்க. ஒருவர் ரொம்ப கஷ்டப்பட்டு போகிறாரு, இன்னொருத்தர் ரொம்ப சீக்கிரமாக போகிறாரு. ஏன்? ஏன்னா அவங்க இன்னொரு அந்த இப்போ சீக்கிரமாக போனவங்க கிட்ட வந்துட்டு பணிவு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். நம்ம எத்தகைய அந்தஸ்தையுடைய நம்ம ரசுல்லாவே வந்துட்டு அல்லாஹ் எப்படி கூப்பிட்றான் அப்படின்னா, என்று அதாவது ரொம்ப எளிதான வார்த்தைகளை யூஸ் பண்ணி தான் வந்து நம்ம அல்லாஹ் வந்து நம்ம ரசூல்லையே கூப்பிட்றான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம நபிகள் நாயகமுக்கு வந்துட்டு இந்த பயணம் கிடைப்பதற்கான பாக்கியம், அந்த பயணம் கிடைப்பதற்கான காரணம் என்னவா இருந்திருக்கலாம் அப்படின்னா, என்னதான் நம்ம நபிகள் நாயகம் நபி அவர்களே சிறந்தவர்களாக இருந்தாலும், நபித்துவத்தில் சிறந்தவர்களாக இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்த அந்த பணிவு தான் ஒரு முக்கியமான காரணம். ஆகவே நம்ம எல்லாரும் பணிவாக இருக்கணுன்ற படிப்பினையே நம்ம இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று என்னன்னா, இப்போ நம்ம எந்த பயணத்துக்கு போனாலும் நல்லா நம்ம நல்லோர்களுடைய ஆசி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க போகும்போது பைத்துல் முகதீஸில் தொழுது அந்த நபிமார்களுடைய ஆசையை பெற்றுட்டு தான் போயிருப்பாங்க இல்லையா? அப்போது நம்ம எந்த பயணத்துக்கு போனாலும் ஒரு நல்லோர்களுடைய ஆசையை பெற்று போக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று விஷயம் என்னென்னா, ஒரு ஹதீஸ் இருக்குது. அதாவது துன்பத்துலேயும் இன்பத்துலேயும் யார் அல்லாஹ்வை போற்றுகிறார்களோ, பொறுமையோடு இருக்கிறாங்களோ அவங்க தான் மறுமை நாளில் முதல்ல எழுப்பப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸ் இருக்குது. அப்படி நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த நிகழ்வு நடந்தது நம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் ஒரு மிகவும் கஷ்டமான ஒரு நிலையில தான் நடந்துச்சு. அப்படி அந்த நிலையிலும் நம்ம முகமது நபி பொறுமையோடு இருந்ததுனால தான் அல்லாஹ் இத்தகைய பரக்கத்தை அழைத்திருக்கிறான் என்பதை நம்ம இந்த ஒரு நிகழ்வின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று என்னன்னா, இஸ்லாமிய மார்க்கம் அப்படிங்கிறது அது அறிவுக்கு எட்டாத ஒரு விஷயம். அல்லாஹ் நினைத்தால் எதை வேணாலும் நடத்தி வைப்பான், முடியாததையும் நடத்தி வைப்பான், முடிஞ்சதையும் முடியாமல் பண்ணுவான். அந்த மாதிரி இருக்கையில் நம்ம அந்த மார்க்கத்தை வச்சு அந்த மார்க்கத்தை நம்ம அறிவுக்குள்ளே பார்த்துட முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அது நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயம் அப்படிங்கிறத இந்த பயணத்தின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் கடைசியாக வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு கடைசி ஒரு விஷயம். இப்போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம அல்லாவை பார்க்கும்போது முத முதல்ல என்ன வார்த்தையை சொல்கிறாங்க அப்படின்னா, அத்தஹியாத்துல் இல்லாஹி அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம அல்லாஹும் திருப்பி என்ன சொல்கிறான்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் ஐயுஹன் நபியு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு நம்ம மேலே பற்று கொண்டவர்களாக இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வாக்கியத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அவங்க திருப்பி அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அஸ்ஸலாமு அலைனா வலா இபாதில்லாஹி சாலிஹின்னு சொல்லிட்டு அவர்களுடைய உம்மத்தான நம்மையும் அந்த சலாமில் வந்துட்டு இணைச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு பெரிய விஷயத்த இந்த ஒரு நிகழ்வின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆகவே அல்லாஹ் வந்துட்டு நம்மளை என்னைக்கும் ரசுல்லாவோட சொர்க்கத்தில் இணைத்து வைப்பதற்கு துவா செய்வானாக. நம்ம துவா செய்வோம்.